அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே ரொம்ப சின்ன சூறா சொல்ல போனால் நான்கே நான்கு ஆயத்துகள் தான் சொல்லப்பட்ட எழுத்துக்கள் மட்டும் வெறும் நாற்பத்தி ஏழு லெட்டர்ஸ் தான் நாற்பத்தி ஏழு எழுத்து தான் அது சூறாவிலே ஆனால் அந்த நாலு வசனங்கள் நாப்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட அந்த சூறா எவ்வளவு பெரிய பொக்கிஷம் தெரியுமா நம்மிலே பலருக்கு அது மனப்பாடம் சொல்ல போனால் இரவில் தட்டி எழுப்பி அதை ஓதுங்க அந்த சூறாவா ஓதுங்கிறதுனாலும் கூட தூக்கத்திலேயே கண்ணை மூடிக்கிட்டே அந்த சூறா ஓதுவோம் அந்த அளவுக்கு மனப்பாடம் ஆனால் அந்த சூறாவின் பலன் நன்மை என்ன என்பதை நம்மிலே எத்தனை நபர்கள் தெரிந்திருக்கிறோம் அந்த சூறாதான் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரப்போகிறது அந்த சூறாவின் பேரருளையும் அதனுடைய மகத்தான அந்த பாக்கியங்களையும் நாம் உள்வாங்கிக் கொள்வோமே ஆனால் இனிமே அதை உணர்வுபூர்வமாக ஓதுவோம் அதை நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுத்துகிற பொழுது நிச்சயமாக அந்த ஈடுபாடு நமக்கு கிடைக்கும் பெருமானா சல்லல்லா அலிசல்ல ஆச்சரியப்படுத்திய சூறா வாருங்கள் நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியோடு அந்த சூறாவினுடைய பலனையும் அதனுடைய அது கிடைக்கக்கூடிய அதனால் கிடைக்கக்கூடிய நிர்பாகியங்களையும் தெரிந்து கொள்வோம் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் மதினாவிலிருந்து கிளம்பி தபூக் என்ற இடத்துக்கு போயிருக்காங்க யுத்தம் நடக்கப் போகிறது டு தபுக் சற்றேரக்கோயை எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் தூரம் அவ்வளவு தூரம் அங்க போருக்காண்டி போயிருக்காங்க என்னைக்கு மாதிரி அன்னைக்கும் காலையில சூரியன் உதிச்சிருக்கு ஆனா பெருமானாசர் ராசம் சூரியனையே அப்படியே வச்சக்கன் வாங்காம பார்த்துட்டு இருக்கிறாங்க அன்னைக்கு சூரியனுடைய கதிர்கள் ஒளி பிரகாசம் ரொம்ப அற்புதமா இருக்குது அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க கொஞ்ச நேரத்துல ஜிப்ரேஸ் தான் வர்றாங்க தபிரானியிலிருந்து அதிகிறது வந்தவங்க ஜிபிலாம் கேட்டாங்க என்ன நபியே எல்லா நாளைக்கும் உதிக்கிற மாதிரிதானே இன்னைக்கும் சூரியன் உதிச்சிருக்கு இதை இவ்வளவு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு என்ன காரியம்னு கேட்டாங்க இப்போ சல்லு சொல்றாங்க இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது பேரொழி ரொம்ப அழகா இருக்குது அந்த சூரியனுடைய அந்த கதிரிகள் கண்ணை பறிக்கவே இல்லை ரொம்ப அழகா இருக்குது பார்க்கறதுக்கு என்ன ஏதோ பு புதுமையான ஆச்சரியமான நிகழ்ச்சி நடந்திருக்கிற மாதிரி எனக்கு மனசு உள்ளத்துல சொல்லுது அப்படின்னு சொன்ன நீங்க சொல்றது அவர்கள் மதீனாவிலே இறந்து போய்விட்டார் இறப்பு செய்தியை கேட்டுவிட்டு வானத்திலிருந்து மலக்குகள் அப்படியே சாறை சாரையாக வந்து பூமியில இறங்கி இருக்கிறாங்க அவங்க இறங்குனதனுடைய வெளிப்பாடுதான் பேரொழியா இருக்கு ஏன்னா மலக்கு மலக்குமார்கள் என்பவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் நம்ம எல்லாம் வந்து மண்ணு ஆனா மலக்குகள் எல்லாம் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் அந்த ஒளியினால் படைக்கப்பட்ட மலக்குகள் பூமிக்கு வந்ததுனாலே சூரியனுடைய ஒளியும் பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜிபிரா சொன்னாங்க நபியே மதீனாவில் இருக்கக்கூடிய உங்கள் தோழர் மாவியாவை பார்க்க ஆசைப்படுகிறீர்களா என்று கேட்டாங்க ஆமா ஆசைப்படுறேன் உடனே முகமது சல்லா அலி சொல்லம் அவர்களுக்கு ஜிபுல் அலி அங்கே மதீனாவில் இறந்து இருக்கக்கூடிய முகாவிய திபுன் முகாவியா லைஃபி ரதியல்லா அவங்களுடைய அந்த ஜனசாவை அந்த தீரா தீதாரை பூமியை சுருக்கி காண்பிக்கிறார்கள் இதுவெல்லாம் சாத்தியம் நபிகளின் வரலாற்றிலே எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் இப்படி எல்லாம் நடந்திருக்கிறது அல்லாஹ் மொஹிசா என்ற அடிப்படையிலே பெருமானா சல்லல்லா அலி இஸ்லாமுக்கு பல விஷயத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார் அதெல்லாம் நம்ப வேண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதுதான் பூமியினுடைய முக்கியமான நம்பிக்கையில் கட்டுப்பட்டது ஜிப்ரலி இஸ்லாம் அப்படியே பூமியை சுருக்கி காண்பிக்கிறார்கள் எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது மதினா மாவியாதியெல்லாம் பார்க்குறாங்க முகமெல்லாம் அப்படி பிரகாசமாக இருக்குது இப்போ சல்லல்லா அலி இஸ்லாம் சொல்கிறாங்க அவருக்கு நான் ஜனாசா துவைக்கணும்னு ஆசைப்பட்றேன் தாராளமாக தொழுவிக்கலாமே தொழுவைங்க எங்கேருந்து தொழுவைங்க என்று சல்லல்லா அலி இஸ்லமுக்கு ஜிபுல் இஸ்லாம் சொல்ல பெருமானா சல்லல்லா அலி இஸ்லம் மாவிய தபுனா அபி மாவியா லைசரதி எல்லாருக்கு தபுக்கில் வச்சு ஜனாசா தொழுவிக்கிறாங்க ஜனாசா தொழுவச்சா அங்கே சஹாபாக்களும் கலந்துக்கிறாங்க ரெண்டு சஃப் மலக்குகளுடைய கூட்டம் கலந்துக்குது ரசூலுல்லா அவருக்கு ஜனாசா தொழுவிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு மலக்குகள் ஏற்கனவே வந்திருக்காங்கல்ல இங்க வந்து அந்த ஜனாசால ரெண்டு சஃப் ரெண்டு சஃப்னா நம்ம பள்ளிவாசல் சஃப் நம்ம கணக்கு பண்ணக்கூடாது அங்க ஒரு சஃப்ல எழுபதாயிரம் மலக்குகள் நின்னாங்க அப்ப ரெண்டு சஃப்னா லட்சத்தி நாற்பதாயிரம் மலக்குமார்கள் கலந்து கொண்டு அவருடைய இறுதி பயணத்திற்காக வேண்டி துவா செய்தார்கள் இவ்வளவு பெரிய பாக்கியம் அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு மலக்குகள் வர்றாங்க ஜிபில இஸ்லாம் வந்து ரசூல்லாவுக்கு அறிவிப்பு செய்றாங்க நசூர்ல்லாவுக்கு பூமி சுருக்கிய அவருக்கு நபிக்கை காட்டப்படுகிறது அவருடைய அந்த தீதாரை பெருமானா சல்லாஸ் அவருக்காடி துவா செஞ்சு தொலை வைக்கிறாங்க அந்த தொழுகையில் பங்கெடுப்பதற்காகவே ரெண்டு சஃப்ன நிறைய மடக்கல் வர்றாங்க இவ்வளோ பெரிய பாக்கியம் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி பெருமானா சல்லல்லா அலை செல்லம் ஜிபிர ஈர் அலீ இஸ்ஸலாம் இடத்திலே கேட்டார்கள் பீம அல் மன்ஸில தஹாதி இந்த முகாவியத்தின் அபி மு லைஃபி இந்த பெரிய பாக்கியத்தை இந்த பெரிய விஷயத்தை எவ்வாறு பெற்றுக்கொண்டார் வந்து சாதாரண விஷயம் இல்லையே ஒருவருடைய மரணத்திலே ஒரு பெருங்கொண்ட கூட்டம் பங்கெடுத்தாலே நமக்கு ஆச்சரியமா பெரிய மக்கள் எவ்வளவு கூட்டம் வந்துருச்சு அவருக்காண்டி துவா செஞ்சாங்க ஆச்சரியப்படுறோம் அவரை நினைச்சி பெருமைப்படுறோம் இல்லையா ஒருத்தருடைய மௌத்த கேள்விப்பட்டு மலக்குகள் வந்து நின்று துவா செய்யறாங்க ஜிபுரலை வந்து ரசோல்லா ரசூல்லா செய்தி சொல்றாருன்னா எவ்வளவு பாக்கியமானாலும் அப்ப எப்ப ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வாழ்க்கையில இருக்குது ரசூல்லா கேட்டாங்க என்ன விஷயம் எதனால இந்த மாதிரியான அந்தஸ்த அவர் பெற்றாரு அப்பந்தான் ஜிப்ரரசு தான் சொன்னாங்க நம்ம எல்லாத்துக்கும் பாடம் இது அஹத் அஹத் குல் என்று துவங்கக்கூடிய அந்த சூறாவை அவர் ரொம்ப லவ் பண்ணாரு ரொம்ப பிரியப்பட்டார் அந்த சூறாவ ஏன்னா அந்த சூறாவில சட்டங்களை பத்தி எல்லாம் சொல்லல வேற முன்னாள் காலத்தினுடைய வரலாறுகளை எல்லாம் சொல்லலை வேற ஏதாவது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை சொல்லல வேற ஏதாவது நம்முடைய வேற மத்த விஷயங்கள் மார்க்க ரீதியான மத்த மொத்த செய்திகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லவில்லை அதிலே சொல்லக்கூடியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் அல்லானா யாருன்னு சொல்றான் அல்லாஹ் அல்லானா யாரு அவன் ஒருவன் அவன் தேவையற்றவன் அவனுக்கு பிள்ளைகளும் இல்லை பெற்றோர்களும் இல்லை அவனுக்கு இணையாக உலகத்தில் யாரும் இல்லை இதுதான் அல்லாவை பத்தி சொல்லக்கூடிய ஒரு வட்டுருக்கமாக அல்லாஹ் என்றால் இறைவன் என்றால் இந்த தன்மைக்கு உட்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று

ஆனா நடந்தால் ஓடினால் எல்லா நிலையிலும் இந்த சூரா அவர் மடக்கி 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 பிரியத்தோடு ஓதினார் இதை பிரியப்பட்டதினாலே அல்லாவும் அவரை பிரியப்பட்டான் தன்னை பற்றி சொல்லப்படுகிற தன்னுடைய சிபாத்துகளை பற்றி தன்மைகளை பற்றி தன்னுடைய இலாகியத்தை பற்றி சொல்லப்படுகிற இறையலை பற்றி சொல்லப்படுகிற அத்தியாயத்தை அவர் நேசித்ததினாலே அவரையும் அல்லா நேசித்தான் அல்லா நேசித்ததினால் எங்களை எல்லாம் அனுப்பி வைத்தான் அவருடைய ஜனாசாவிலே பங்கெடுக்க செய்தான் என்று ஹசரத் ஜிப்ராஹி அலி இஸ்லாம் நபிகள் பெருமானா செல்லதா அலிஸ் இடத்திலே சொன்னார்கள் அன்பு சகோதரர்களே ஒரு சூறா வெறும் நான்கு ஆயத்து வெறும் நாற்பத்தி எட்டு லெட்டர்கள் தான் நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தான் ஆனால் இது பெற்றுத் தருகிற பாக்கியத்தை பார்த்தீர்களா அல்லாஹ்வின் பிரியத்தை பெற்றுத் தந்துவிடும் நாம் இறந்து போய்விட்டால் நம்முடைய ஜனாசாவிலே மலக்குகள் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒன்றான ஆற்றல் மிக்க மகத்தான சூறா

இதனுடைய மகத்தான அந்த விஷயங்களை உள்வாங்கி கொண்டு நாம் ஓதுவோம் வல்ல அல்லாஹ் தன்னுடைய வற்றாத கருணையையும் அன்பையும் நமக்கு தரட்டும் உயர்ந்த சொர்க்கத்தை இதன் மூலமாக பெற்று தரட்டும் கோடான கோடி நன்மைகளை நாம் இதிலிருந்து சம்பாதிப்பதற்கு அல்லாஹ் செய்வானாக